வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
வானத்தில் ஒரு மினி நிலா அப்படின்ற ஒரு விண்கல் தெரியும் அப்படின்னு isro சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நிலாவை நம்ம வானத்தில் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்க இன்னொரு நிலாவை நம்ம பார்க்க முடியும்னு isro அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. நாம வாழற பூமியானது பல அதிசயங்களையும் கேள்விகளையும் உள்ளடக்கியது. கற்பனைக்கு எட்ட முடியாத பல அதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு. பூமி, சூரியன், பால்வீதி, கேலக்சின்னு நம்முடைய கற்பனைக்கு எட்டாத பல அதிசயங்கள் இருக்கு. பூமியில எப்படி உயிரினங்கள் உருவானது அப்படின்னும், பூமியை போலவே மற்ற கோள்களில் உயிரினங்கள் வாழறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னும் பல அறிவியல் ஆராய்ச்சிகள் போயிட்டு தான் இருக்கு. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புறது, நிலவு சூரியன் பற்றியான ஆராய்ச்சிகளும் தொடருது. இஸ்ரோவும் இந்த மாதிரியான ஆய்வுகளை செஞ்சுட்டு வராங்க. சூரியனை சுத்தி வர்றது கோள்கள் அப்படின்னும், இந்த கோள்களை சுத்தி வர்றது துணைக்கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. அதன்படி தான் பூமியுடைய துணைக்கோளுக்கு நிலவுன்னு பெயரிடப்பட்டிருக்கு. பூமிக்கு ஒரே ஒரு துணைக்கோள் இருக்கு அப்படின்னு இதுவரையிலான அறிவியல் ஆய்வுகள் சொல்லுது. ஆனா இப்போ பூமிக்கு பக்கத்துல ஒரு விண்கல் வர்றதாவும் இந்த விண்கல்ல மினி நிலவு அப்படின்னு அழைக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நிலா மாதிரியே ஒளி வீசுற தன்மையுடைய விண்கல்லானது பூமிக்கு பக்கத்துல வர இருக்கிறதால இதை மினி நிலா அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்கல் மீது சூரியன் ஒளி விழுந்து அது பூமியை நோக்கி திரும்பும் போது நமக்கு வானத்துல இன்னொரு நிலா இருக்கிற மாதிரி தெரியும். 2024 PT5 அப்படின்னு இந்த மினி நிலாவுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது பூமிக்கு அருகே சுமார் 14 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் வர இருக்கு. ஏற்கனவே ஒரு நிலாவை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூடுதலாக இன்னொரு நிலாவை பார்க்க போறோம். ஆனால் இந்த நிலா அளவில் ரொம்ப சின்னது அப்படின்றாங்க. டெலஸ்கோப்ல மட்டுமே பார்க்க முடியும், வெறும் கண்களால் பார்க்க முடியாதுன்னு அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பைனாகுலர்ஸ் அல்லது ஹோம் டெலஸ்கோப் வச்சு இந்த மினி நிலவை பார்க்க முடியும். இந்த மினி நிலவு நம்முடைய நிலாவை விட 1,73,700 மடங்கு அளவில் சிறியது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மினி நிலா நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னு isro சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இதே மினி நிலா பூமியுடைய சுற்றுவட்ட பாதைக்கு வர 2055வது வருஷத்திலும் வரும். சூரிய குடும்பத்தில் இருக்கிற 8 கோள்களில் வியாழன் கோளில் தான் அதிகமான துணைக்கோள்கள் இருக்கு. மொத்தமாக 63 பேரிடப்பட்ட துணைக்கோள்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் 79 துணைக்கோள்கள் இந்த ஜூபிட்டரை சுற்றி வர்றதா அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற புதன் மற்றும் வெள்ளிக்கோள்களில் துணைக்கோள்கள் கிடையாது. இந்த துணைக்கோளானது ஒரு கோளுடைய ஈர்ப்பு விசையினால உருவாகிற இயற்கை பொருள். அதாவது ஒரு கோள் தோன்றும் போதே அதோடைய துணைக்கோள்களும் உருவாயிருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னா ஒரு கோள் உருவாகிற துவக்க காலத்தினப்போ அதை சுத்தி இருக்கிற பொருட்கள், கற்கள் கோள்களுடைய ஈர்ப்பு விசையால கவரப்பட்டு அதுக்கப்புறமா அந்த பொருட்கள் ஒன்றிணைந்து ஒரு துணைக்கோளை உருவாயிருக்கும். உதாரணத்துக்கு பெரிய அளவிலான விண்கற்கள் ஒன்னோட ஒன்று மோதும் போதோ இல்லைன்னா விண்கற்கள் கோள்கள் மீது மோதி அதிலிருந்து பிரியும் பாறைகள், துகள்கள் ஒன்றிணைந்து கூட துணைக்கோளா மாறி இருக்கக்கூடும் அப்படின்னு பூமியோடைய துணைக்கோளான நிலாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாயிருக்குன்னு சொல்லப்படுது.
அத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி பூமி மேல பூமிக்கு சமமான தியா அப்படின்ற ஒரு விண்கல் அதிவேகத்துல மோதிச்சு அப்படின்னும், அப்போ பூமியிலிருந்து பெரிய அளவுல பாறைகள் வெடிச்சு விண்வெளியில சிதறியதாகவும், இந்த சிதறல் பாகங்கள் ஒன்னோட ஒன்று சேர்ந்து பெரிய பாறை கோலமா மாறி இருக்கு. தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பூமியும் சுத்துறதால நாளடைவுல இது கோலா மாறி இருக்கு. இப்படித்தான் நிலாவானது உருவாயிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மினி நிலாவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.